அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. மகா கிட்ட அவங்களுடைய அம்மா இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் மகா, ஏன்னா உன்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குற ஒருத்தர் அப்படின்ட்டு எல்லாருமே சூர்யா பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்கும் போது மகாவுக்கு அந்த அளவு சந்தோஷமாக இருக்குது. அவங்க பேசி முடிச்சுட்டு போனதுமே விஜய் வராங்க. விஜய் வந்து, அண்ணி ரொம்ப நீங்கள் அழகாக இருக்கீங்க அண்ணி இதெல்லான்றாங்க. அண்ணி நான் உங்கள் மனசை காயப்படுத்திருக்கலாம், ஆனால் தயவு செஞ்சு என்னை வெறுத்து மட்டும் ஒதுக்கிடாதீங்க அண்ணின்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் என்னால் அதை தாங்கிக்க முடியாது அண்ணின்றாங்க. அண்ணி என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது விஜய், எந்த காரணத்தை கொண்டும் நான் உன்னை வெறுத்துட மாட்டேன், ஏன்னா நீ எப்படி என்னன்னு எனக்கு தெரியாதா சொல்லு. அப்படி இருக்கும்போது நான் உன்னை வெறுத்துடுவேன் ஒதுக்கிட வந்துட்டு நீ எப்படி அப்படி சொல்லலான்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, உனக்கு எப்பவுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக நான் இருப்பேன்றாங்க. ரொம்ப thanks அண்ணி, நீ இப்படி ஒரு விஷயம் சொன்னது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி இவ்வளோ பேசுகிறீங்க, எங்கே சூர்யா அப்படின்னோடனே ஃபேமிலியை கிளாப் பண்ணிட்டு வராங்க. சூர்யா மறைஞ்சிக்கிறாங்க. என்ன விஷயம் சூரியன் தான் கேட்டேன். அவ்வளோ சீக்கிரத்தில் சூரியன் அப்படின்னு நாங்கள் காமிச்சிருவோம், என்ன அக்கா மேலே போயிட்டு வரலாமா, எதுக்கு மேலே வாக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் ரொம்ப அழகாகவே மகாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. மகாவை அந்த ஒரு கெட்டப்பில் பார்த்தோன்னே கோடீஸ்வரி கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. தம் பொண்ணு இந்த அளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிச்சிடறாங்க. சூர்யா எங்கன்னுவாங்க. அப்புறம் திரும்பி பார்க்குறாங்க. சூர்யா ரொம்பவே அழகாக வேஸ்ட் சட்டெல்லாம் போட்டுட்டு செம்ம மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்புறமா மகா அதை பார்த்து அசந்து போகிறாங்க. சூர்யா வந்து மகா கிட்ட பொக்கே கொடுக்குறாங்க, மகா இந்தான்ட்டு. அப்புறமா அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே சூர்யா சொல்கிறாங்க மகா கிட்ட. மகா நான் உன்னை ரொம்ப காயப்படுத்தியிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்கேன், அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே ஒரு ஒரு சமயத்தில் கோபம் வரும். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரோடைய மனசுலையுமே நீ இடம் பிடிச்சிருக்க மகா, ஆனால் நீ என்னுடைய மனசுலையுமே இடம் பிடிச்சிட்டேன்றாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு பொண்ணு வேண்டான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ இப்படி ஒரு பொண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு நீ நினைக்க வச்சேன்றாங்க. ஆரம்பத்தில் நம்மளுக்குள்ளே எவ்வளவோ பிரச்சனைகள் போயிருக்கலாம், போராட்டம், மனக்கசப்புகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் மகா, நான் உன்னை அதிகமாக நேசிக்க ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்ட்டுலாம் அவங்க மனசில் இருக்கிற எல்லா ஆசைகளுமே சொல்கிறாங்க. சூர்யா சொல்கிறத கேட்க கேட்க மக கண் கலங்குறாங்க. குடும்பமே அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தோட தான் வியந்து போய் பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மகா இருந்துட்டு பொக்கையை கொடுத்த உடனே சூர்யா கீழே முட்டி போட்டுக்கிறாங்க. உடனே மகாக்கு ஒன்றும் புரியல, சூர்யா நம்மளை இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்களா, இவ்வளோ மனசு மாதிரி இருக்காங்களான்னு நினைக்கிறாங்க மகா. மகா என்னுடைய காதலை ஏற்றுப்பியா, I love you மகா அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. மகாக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக எமோஷ்னலாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் ஒரு சமயத்தில் மகா ஒரு மாதிரி வந்து சைலண்ட்டாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. மகா என்னாச்சு, இன்னும் என் மேலே இருக்க கோபம் போலியா, என்ன மகா அப்படின்றாங்க. மகா என்ன ஆச்சுன்னுவாங்க. ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாகவே இருப்பாங்க. மகா எதுவாக இருந்தாலும் சொல்லணுன்னே அப்புறமா ரிங்கு போகிறதுக்காக கையை காமிக்கிறாங்க. எல்லாரும் பயங்கர ஹாப்பி. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.